தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் சார்பில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு கனமழை பெய்தது. இதனால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பெரும் சேதம் ஏற்பட்டது. பல பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளத்தால் மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்துள்ளனர். உடனடியாக ஒரு லட்சம் மக்களுக்கு உணவுகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் படகு மூலமாகவும் மக்களின் வீடுகளுக்கே சென்று வழங்கியது. தொடர்ந்து ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் மக்களின் ஒரு மாத தேவைக்கான அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் உள்ளிட்ட தரமான நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றது. சேலை, வேஷ்டி, துண்டு, போர்வை, அரிசி, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, வத்தல் பொடி, சீரகம், கடுகு, மிளகு, மஞ்சள் பொடி, வெந்தயம், ஹமாம் சோப்பு, சீனி, பேஸ்ட், பிரஸ், பிஸ்கட் உள்ளிட்ட மசாலா பொருட்கள் மற்றும் சில்வர் தட்டு, டம்ளர் உள்ளிட்ட தரமான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாநகரில் திரு.வி.க நகர், இந்திரா நகர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று நிவாரண உதவிகளை ஸ்டெர்லைட் ஆலை முதன்மை இயக்க அலுவலர் சுமதி வழங்கினார். பொருட்களை பெற்றுக்கொண்ட மக்கள் ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு நன்றியை தெரிவித்தனர். தூத்துக்குடி மாநகரில் பல பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளான மடத்தூர், அய்யனடைப்பு, கோரம்பள்ளம், பெரியநாயகபுரம், வடக்கு சிலுக்கன்பட்டி, தெற்கு சிலுக்கன்பட்டி, வீரநாயக்கன்தட்டு, முடுக்குக்காடு, காலாங்கரை, பாலதண்டாயுதபாணி நகர் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட பகுதிகளுக்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் நிவாரண உதவிகளை வழங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்டெர்லைட் தலைமை தகவல் தொடர்பு தலைவர் மீரா ஹரிதாஸ், சமுதாய வளர்ச்சி பிரிவு தலைவர் சுந்தர்ராஜ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தூத்துக்குடியில் இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலத்தில் ஸ்டெர்லைட் காப்பர் பல்வேறு சமுதாய பணிகள் செய்து வந்துட்டுருக்கு. இது வந்து இன்றைக்கி மட்டும் பண்ணலை, கடந்த ஐந்து ஆறு வருடமாக நம்ம மூடின பிறகும் வந்து நிறைய சமுதாய பணிகள் மக்களுக்கு செஞ்சிட்ருக்கோம். அதில் வந்து மிக கு குறிப்பிடத்தக்க ஒரு செயல்னால் இப்போது நம்ம இந்த பேரிடர் காலத்தில் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய் அளவில் நிதி ஒது ஒதுக்கி நம்ம வந்து மக்களுக்கு சேவை இந்த இந்த சரியான தருணத்தில் நம்ம மக்கள் மக்களோடு நிற்கணும் அப்படின்றதுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் சாப்பாடு பொட்டலங்கள். நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, ஆனால் ஃப்ளட்டுன்னு தெரிஞ்ச அடுத்த நாள் நம்ம வந்து களத்தில் நின்னோம். அடுத்த நாள் நம்ம ஸ்டெர்லைட் காப்பர் களத்தில் நின்று சாப்பாடு பொட்டலங்கள் எங்கெல்லாம் மக்கள் வந்து போக முடியலையோ, வெளியில் வர முடியலையோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து, போட்டில் கொண்டு போய் கொடுத்து, போட்டை அனுப்பிச்சு அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறது, இந்த மாதிரி வேரியஸ் நம்ம நிறைய சர்வீசஸ் வந்து அந்த இம்மீடியட்லி ஆஃப்டர் ஃப்ளட்டு ஒரு மூணு நாளைக்கு நம்ம தொடர்ந்து செய்தோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சாப்பாடு பொட்டலங்கள் மக்களுக்கு பல்வேறு ஏரியாவுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க எங்கள் எம்ப்ளாயீஸு, எங்களோட கூட இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே. அது மட்டுமின்றி நம்ம அடுத்த ஸ்டேஜாக இமீடியட் அந்த சாப்பாடு தேவையை பூர்த்தி செய்ததுக்கப்புறம் பிரெட் பேக்கெட்ஸ், அதாவது ட்ரை ரிலீஃப் கிட்டுன்னு bread packet, milk powder, medicines, தண்ணி, இந்த மாதிரி வந்து ஒரு கிட்டு ரெடி பண்ணி அது வந்து ஒரு பத்தாயிரம் கிட்ஸ் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம். மூணாவது கட்டமாக நம்ம வந்து பதினைந்தாயிரம் இப்போ இந்த வந்து இப்போ இன்னைக்கு நான் கொடுத்தது வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாத தேவை என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு கிட் ரெடி பண்ணி இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பொருட்கள் எல்லாமே தரமான பொருட்களை போட்டு மக்களுக்கு இந்த இந்த தருணத்தில் வந்து அது பெரிய உதவியாக இருக்கும்னு நம்பி நம்ம இதை செய்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கிட்டு நம்ம இப்போது செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது நாள் வரை ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு பதின பத பதினொன்றாயிரம் கிட்ஸ் வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து இந்திரா நகர், திருவிக்கா நகரில் கொடுத்துட்ருக்கோம். ப பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து எங்களை வந்து இந்த இந்த தருணத்தில் வந்து பெரிய ஒரு உதவியை செய்கிறதுனால அவங்களுக்கும் ஒரு பெரிய மனதிருப்தி, எங்களுக்கும் ஒரு பெரிய மனதிருப்தி. இந்த சூழ்நிலையிலேருந்து மக்கள் எல்லாம் வெளியில் வந்து ஒரு ஒரு பழைய நிலைமைக்கு திரும்பணும்னு நான் கடவுளை பிரார்த்தி பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.